கோவையில் நீண்ட போராட்டத்திற்கு பிறகு யானை தாக்கி உயிரிழந்தவரின் உடலை தர சம்மதித்த மக்கள். கோவை துடியலூர் அருகே பன்னிமடை தாளியூர் பகுதியில் மளிகை கடை நடத்தி வருபவர் நடராஜ். இவர் இன்று அதிகாலை 5:30 மணியளவில் தடாகம் சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்த போது வனப்பகுதியிலிருந்து உணவு தேடி வெளியேறிய காட்டு யானை ஒன்று தந்தத்தால் குத்தியதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். பின்னர் அங்கு குவிந்த அவரது உறவினர்கள், பொதுமக்கள் மற்றும் விவசாய சங்கத்தினர் காட்டு யானைகள் ஊருக்குள் வராமல் தடுக்க வனத்துறையினரும் காவல்துறையினரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும், காட்டு யானைகளை பிடித்து வேறு பகுதிக்கு இடமாற்றம் செய்ய வேண்டும் என கூறி சிறிது நேரம் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த தடாகம் காவல்துறையினர், கோவை வனத்துறையினர், கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் PRG Arunkumar மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்ததை தொடர்ந்து சாலை மறியல் கைவிடப்பட்டது. பின்னர் உடலை வனத்துறையினர் ஆம்புலன்ஸில் எடுத்து செல்ல முற்பட்ட பொழுது மீண்டும் சாலை மறியலில் ஈடுபட்டு வனத்துறை அதிகாரிகளிடம் இந்த ஒற்றை காட்டு யானையை பிடிப்பதற்கு உத்தரவாதம் தர வேண்டும், இந்த யானையை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என வாதிட்டனர். தொடர்ந்து வனத்துறை உயர் அதிகாரிகளுக்கு தகவல் அளிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த யானை பிடிக்க கும்கி யானைகள் அனுப்புவதாக முடிவு செய்தனர். தொடர்ந்து இது குறித்து வனத்துறை உயர் அதிகாரிகள் ஆலோசனை மேற்கொண்டு கும்கி யானைகளை அழைத்து வர முடிவு செய்ததை தொடர்ந்து அதன் உத்தரவாத நகலை பொதுமக்களிடம் வனத்துறை அதிகாரிகள் காண்பித்த பிறகு உடலை வனத்துறையினரிடம் ஒப்படைக்க உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் சம்மதம் அளித்தனர். பின்னர் ஆம்புலன்ஸ் மூலம் உடல் கொண்டு செல்லப்பட்டது. இந்த சம்பவத்தால் காலை சுமார் 7 மணி முதல் மதியம் 12 மணி வரை அப்பகுதியில் போக்குவரத்து தடையானது.
எடுத்துட்டு போயிடுறாங்க.
கைண்ட்லி அது நெசசரி பர்மிஷன் கேட்டிருக்காருங்க.
ஆமாங்க சார், கேட்டிருக்காரு.
கேட்டிருக்காரு.
நிரந்தரமா அந்த யானை இங்கிருந்து எடுத்துட்டு போயிட்டு அப்புறப்படுத்துறதா கேட்டிருக்காங்க.
இங்கிருந்து அப்புறப்படுத்துறதுக்கு ஃபர்தர் டேமேஜ் வரக்கூடாது, இங்கிருந்து
இதான் நெசசரி
ஆமா,
அப்புறப்படுத்தணும்.
பர்மிஷன் வேண்டாம்.
ஆமா ஆமா,
கேட்டாரு
கேஷுவாலிட்டி வர
அவ்வளோ.
அது போதுங்க, அது போதும் தம்பி, போதுமில்ல தம்பி?
கேட்டார் கேட்டார். எஸ்.
ஐயா, அப்படி இல்லைங்க, அது லெட்டர்ல அப்படி இல்லை.
அது இல்லையா? சரி, இப்போ ஒரே நிமிஷம் சொல்லுங்க தம்பி, ஒரே நிமிஷம் ஐயா, அதை கொஞ்சம் ஃபார்வேர்டு பண்ணிடுங்க.
அந்த வார்த்தை உங்ககிட்ட வாங்கிக்கிங்க. நீங்க உங்க செல்போன்ல வாங்கி பாருங்க.
புடிங்க புடிங்க கணேஷ் புடிப்பா. நடுவுல புடிங்க, நடுவுல புடிங்க.